வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீ வணங்குகின்ற இந்த கந்தன் இந்த கந்த சஷ்டி விரதத்தினுடைய 5ஆம் நாள் விடியலில் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ என்னை வணங்குவது உண்மை என்பதும் நான் சொல்ல வந்த வார்த்தைகளை கேட்க நினைப்பதும் நான் அறிவேன். என்ன நடந்தாலும் கந்தன் உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதிலும் விலகிவிட மாட்டேன். இன்று உன் அப்பன் உன்னோடு பேச நினைத்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. இன்று 5ஆம் நாள், நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க வேண்டிய நாள். சூரசம்ஹாரத்தினுடைய நாளில் இந்த கந்தனினுடைய கோபம் உச்சத்தை தொட்டாலும் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இருக்கும். நாளைய தினம் உன்னுடைய மனதிற்குள் நடக்கக்கூடிய அந்த விஷயம் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்கும். என் குழந்தை, எதையெல்லாமோ யோசித்து எதையெல்லாமோ நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேன். கந்தன் சொல்லும் நாள் உன்னுடைய வாழ்க்கையின் அதிமுக்கியமான நாள் அல்லவா? கந்த சஷ்டி விரதம் இருக்கிறாய், இல்லாமல் இருக்கிறாய், அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. இந்த நாட்களில் கந்தனை நினைக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? அது போதும். கந்தன் மீது கொண்ட அன்பு போதும். கந்தன் உன்னை தேடி வந்து விடுவேன். என் பிள்ளையே, அப்பன் முருகன் நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக நடத்திவிட முடியும். உனக்கு எல்லா உண்மைகளுமே சரியாக கிடைத்துவிடும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நான் எப்பொழுதுமே உனக்கென்று கொடுக்கின்ற இந்த காலம் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது. நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை காப்பாற்றும். நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தையே, தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தி கொண்டிருந்த சூரபதுமனை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் இந்த கந்தனின் அவதாரம். நான் பிறப்பெடுத்ததே இந்த தீமையை அழிப்பதற்குத்தான். என் குழந்தையே, 6 நாட்கள் தீவிரமாக திருச்செந்தூரில் விரதம் இருந்து 6ஆம் நாள் சூரபத்மனை நான் வதம் செய்தேன். இந்த நேரத்தில் எத்தனையோ அசுரர்களை இந்த கந்தன் அழித்திருக்கின்றேன். கஜமுகனையும் சிங்கமுகனையும் சூரபத்மனையும் இந்த போரில் நான் வென்றிருக்கின்றேன். சூரபத்மன் என்னிடமிருந்து தப்பித்து மரமாக நின்ற பொழுது அந்த மரத்தை நான் என்னுடைய கூரிய வேலால் இரண்டாக பிளந்து அதில் ஒரு பகுதி சேவலாகவும் ஒரு பகுதி மயிலாகவும் மாறியது. சேவலை கந்தனின் கொடியிலும் மயிலை என்னுடைய வாகனமாகவும் மாற்றி நான் அமைத்து எப்பொழுதும் நன்மைகளை மக்களுக்கு அருளிக் கொண்டிருக்கின்றேன். அதுபோல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எப்படிப்பட்ட தீமைகளாக இருந்தாலும் அந்த தீமைகளை எல்லாம் வேறறுத்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்த இந்த கந்தன் நான் முன் வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் காலம். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் நேரம். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். தேவையில்லாத ஒவ்வொரு சிந்தனைகளையும் உனக்குள்ளிருந்து தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்று நீ கலங்காதிரு. கந்த சஷ்டி விரதம் இருக்கின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் எந்த குழப்பங்களும் வேண்டாம், தேவையற்ற சிந்தனைகளும் வேண்டாம். நடக்கும் அத்தனையும் நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது உன்னுடைய மனசாட்சியை நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கேள்வி கேட்கும். எதுவென்றாலும் நீ நின்று அதனை உணர்ந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கட்டும். அப்பன் முருகன் என்னுடைய அருளோடு உன் வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ எல்லா நிலையையும் உணர்ந்து நீ ஆசைப்படுவது போல உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக என்றென்றும் புரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் நான் இன்று உனக்கு நடத்துவதையும் நீ சர்வ நிச்சயமாக எந்த நாளும் தெளிவாக உணர்ந்து கொள்வாய். என்றுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் காலம். அப்பன் முருகன் என்னுடைய அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றுமே உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கும் இந்த நேரத்தை நீ உறுதி கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கந்தனின் அருளாசைகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் இழந்தோம் என்று நினைத்து வருந்தாதே. இனி பெறக்கூடிய அத்தனையும் உனக்கானது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்குள் நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை எப்பொழுதும் நான் முன்னின்று வழி நடத்துவேன். உனக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்களை நான் முன்னின்று கொடுப்பேன். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இனி நடப்பதை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை இந்த நிலையிலிருந்து நான் நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து எப்பொழுதும் உனக்கானவற்றை நான் எடுத்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகளை எல்லாம் கந்தன் எடுத்துச் சொல்லும் நேரம், சந்தோஷத்தின் உச்சத்தை என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். மாற்றங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி உனக்கான ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடந்து முடிந்த விஷயங்கள் என்னவென்றும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றும் நீ உணரும் காலத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடாதே. உன்னை சுற்றிலும் வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு என்ன தர வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் உனக்கு சரியாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனிருந்து உனக்கு நடத்த நினைக்கும் இந்த வெற்றியை உன்னுடைய வாழ்க்கையில் நீ மறக்க முடியாத ஒரு வெற்றியாக எப்பொழுதும் உனக்குள் வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். நல்ல நேரத்தை என் பிள்ளைக்கு நான் உருவாக்கி தர தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி முதல் இந்த கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி நிச்சயமாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் சரியாக நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கொள். நீ வணங்குகின்ற தெய்வம் இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது இனி எதை பற்றிய கவலைகளும் உனக்கு வேண்டாம். எதை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்ல நிகழ்வை இனிமேல் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே நான் இந்த சந்தோஷங்களுக்கு இடையில் மீண்டும் உன் வெற்றியை உறுதி செய்ய வருகின்றேன். நீ நினைத்ததை விடவும் பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். பல உண்மைகள் உனக்கு கிடைத்தே தீரும். இனி எதையுமே என் பிள்ளை நீ விட்டுவிட்டு வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். சந்தோஷத்தை கண்கூடாக காண்பாய். என்றும் என்னுடைய ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.